Welcome P T N cinema. மக்கள் நாயகன் ராமராஜன் நடித்து வெளிவந்த திரைப்படம் தான் சாமானியன். இந்த சாமானியன் திரைப்படம் பல ஆண்டுகளுக்கு பிறகு வெளிவந்திருக்கிறது. ரசிகர்களிடையே உற்சாக வரவேற்பு. மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் திரைப்படம் என்றாலே ரசிகர்கள் பார்த்து உற்சாகமாக இருப்பார்கள். அவர் திரைப்படத்தை பார்ப்பதற்கு கிராமப்புற மக்களும் மற்ற ரசிகர்களும் அதிகமாக தொண்டர்களும் அவருக்கு இருக்கிறார்கள். மற்றபடி இவர் திரைப்படத்தில் வரும் பாட்டு எல்லாமே இளையராஜா இசையில் பாட்டு பட்டையை கலப்பும். அப்படி வெளிவந்த திரைப்படங்கள் தான் சாமானியன் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா சாமானியன் திரைப்படத்தில் ராமராஜன் மற்றும் ராதாரவி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ராகேஷ். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாளை நோக்கி மிக பிரமாதமாக போயிட்டு இருக்குது. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு. ஆலங்குளத்தை சேர்ந்த டிவிபி மல்டி தியேட்டரில் இந்த திரைப்படத்தை தினமும் வெளியிடுறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, மற்ற திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வருதா போதா என்று எதிர்பார்க்கிற அளவுக்கு திரைப்படங்கள்லாம் இப்போ வந்துட்டு ஒரு வாரத்தில் எடுத்துடுறாங்க. ஆனால் ஆலங்குளத்தில் இந்த திரைப்படத்தை மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும். சாமானியன் திரைப்படம் ஒரு நல்ல தலைசிறந்த கதை, ஒரு சாமானிய மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் தினமும் மூன்று காட்சிகள் என்று திரையிடு திரையிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதபடி ராமராஜன் அவர்கள் கோரிக்கைப்படி டிக்கெட்டு நூறுரூவாய்க்கு மேலே விற்கப்படாதுன்னு சொன்ன உடனே ஐம்பது ரூபா டிக்கெட்டு அந்த திரையரங்கில் பார்க்கவங்களுக்கு சாமானியன் திரைப்படத்திற்கு ஐம்பது ரூபா. தினம் தினம் மக்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் சாமானியன் திரைப்படத்தை பார்ப்பதற்கு. ராமராஜன் ரசிகர் என்பது ஒரு பட்டாளமாக திறந்தவர் தான் தென் மாவட்டங்களில். இவருக்கென்று ஒரு ரசிகரும், இவர் பாட்டு ஃபைட்டு எல்லாமே ஒரு இதாக இருக்கும். இவர் ரசிகரை பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் இருக்கிறாங்க. சாமானியன் திரைப்படம் இருபத்தஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடினாங்க. அடுத்தது முப்பத்தஞ்சு நாள், ஐம்பதாவது நாள் கேடயம் வழங்கி மிக சிறப்பாக அன்றைய தினத்தில் திரையரங்குகளில் கொண்டாடினார்கள். எழுபத்தஞ்சு நாள் பயணத்தை நோக்கி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா நூறு நாளை நோக்கி பயணங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது சாமானியன் திரைப்படம். சாமானியன் திரைப்படம் என்பது ஒரு சராசரி மக்களின் வாழ்க்கையை சுத்திகரிப்பாக எடுக்கப்பட்ட திரைப்படத்தான். இந்த திரைப்படம் வெளிவந்தது மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி எழுபது தியேட்டர்களில் தமிழ்நாடு ஃபுல்லாக வெளியிடப்பட்டது. மற்ற திரையரங்குகள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படங்கள் ஐம்பது நாள் கடந்து ஓடியுள்ளது. முப்பத்தஞ்சு நாள் இரண்டு வாரங்கள் என்று கடந்து ஓடியுள்ளது. ஒரு திரைப்படம் என்பது இரண்டு வாரம் தான் திரையரங்குகள் இப்போ ஓடுகிறது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் வந்தாலுமே பெட்டியை தூக்கி ஓரமாக வச்சுருந்தாங்க. இந்த சாமானியன் திரைப்படம் மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் நோக்கத்தில் ஆலங்குளத்தில் டிவி மல்டி திரையரங்கில் இந்த திரைப்படம் தினம் தினம் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. இந்த திரைப்படம் நூறு நாள் வெற்றி பயணத்தை நோக்கி மிக சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. மக்கள் நாயகன் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் என்று கொடுக்கப்படும் நல்ல ஒரு நாயகன், ப்ரொடியூசருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாத மக்கள் நாயகன், குறைந்த செலவில் எடுக்கப்பட்ட திரைப்படமாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படம் சாமானிய திரைப்படம். மிக பிரமாதமாக திரையரங்கில் வருகிறது. மக்கள் வரவேற்பு அதிகமாக இருக்கிறது. நூறு நாள் பயணத்தை நோக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி. நூறு நாள் விழாவை அந்த திரையரங்கில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மற்ற எழுபத்தஞ்சு நாள் எண்பது நாளை கடந்து நோக்கி நெருங்கிவிட்டது. எண்பது நாளை கடந்து நோக்கி இருபது நாள் நூறு நாள் பயணத்தை என்பது மிக சிறப்பாக சாமானியன் திரைப்படத்தை வெற்றி விழாவை அந்த திரையரங்கில் ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடும் மற்ற எல்லா இடங்களுமே உலக நாள் விழாவே டிவிபி திரையரங்கில் மிக சிறப்பாக ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். இப்போ உள்ள ரசிகர்களுக்கு ஒரு வாரமே படம் கரெக்டாக ஓட மாட்டேங்குது. ஆனால் இவர் பழைய நடிகர், நூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு சாதனையாக இந்த திரைப்படம் அமையும் சாமானியன்.